BCom படித்து கொண்டிருந்த பொழுது எனக்கு திடீரென்று திருமண வாய்ப்பு வந்தது. BCom second year தான் என்னால் முடிக்க முடிஞ்சது. திருமணமான பிறகு மூணாவது வருஷத்தை கரஸ்பாண்டன்ட் கோர்ஸில் படித்தேன். அப்போது வயிற்றில் என்னுடைய முதல் மகன் இருந்தான். அவ்வளோ பலவீனம், வாந்தி, மயக்கம். ஆனாலும் அந்த கஷ்டத்தின் மத்தியில் படித்தேன். நான் எதற்காக ஆண்டவர் நம் தலையை அபிஷேகம் பண்ணுகிறார்? ஆண்டவர் சொல்லுகிறார் மத்தேயு ஆறு பதினேழுல, நாம் உபவாசம் பண்ணும் பொழுது நம்ம முகம் வாடலாக காணப்படாத படிக்கு, மனுஷர் முன்பதாக நாம் சோர்ந்து காணப்படாத படிக்கு தலையில எண்ணெயை பூசு. இது யார் சொல்கிறா? ஏசாமி சொல்கிறார். எங்கள் அம்மா ஸ்டெல்லா தினகரன் அவர்கள் அப்படி தான் எங்கிட்டெல்லாம் சொல்லுவாங்க, தலையில் எண்ணெயே இல்லை, எண்ணெய் தேய் காஞ்சு போய் இருக்கு என்று சொல்லி திட்டுவாங்க. ஆம் பிரியமானவர்களே, ஏசாமியும் இதையே தான் சொல்கிறார். இந்த வசனத்தை கூட கோட் பண்ணி சொல்லுவாங்க, ஏசாமியே சொல்லியிருக்கிறார் தலையில் எண்ணெய் தேய் என்று சொல்லுவாங்க. எதுக்காக எண்ணெய் தேய்க்கிறோம்? மற்றவங்க முன்னால் நம்ம ஃப்ரெஷ்ஷாக இருக்கணும், முகம் ஃப்ரெஷ்ஷாக இருக்கணும். ஆசிர் இவங்க கர்த்தரால் ஆசீர்வதிக்கப்பட்டிருக்கிறவங்க என்று மற்றவங்க சொல்லணும். மற்றவங்க இவங்க உபவாசம் பண்ணி பண்ணி இப்படி சோர்ந்து நோஞ்சா மாதிரி இருக்கிறாங்களேன்னு சொல்லக்கூடாது. என்ன சொல்லணும்? இவங்கெல்லாம் கர்த்தரால் ஆசீர்வதிக்கப்பட்டவர்கள், புஷ்டியும் பசுமையுமா இருக்கிறவர்கள் என்று சொல்லணும் என்பதுதான் ஆண்டவருடைய விருப்பம். அதுக்காக தான் ஆண்டவர் நம்முடைய தலையை எண்ணெயால் அபிஷேகம் பண்ணுகிறார். அப்படியே ஊத்திடுறார் எண்ணெயை. நம்ம கொஞ்சம் எண்ணெய் வைக்கிறோம், ஆனால் ஆண்டவர் அப்படியே ஊத்திடுறார். தலையிலிருந்து கால் வரைக்கும் அப்படியே வழிகிறது. ஆரோன் ஆரோனை பற்றி நாம் சங்கீதம் நூற்றி முப்பத்தி மூன்றில் பார்க்கும் பொழுது தலையில் எண்ணெய், தாடியில் எண்ணெய், சட்டையில் எண்ணெய், அப்படி அபிஷேகம் அவனுக்கு. ஆரோனை கர்த்தர் விசேஷமான ஆசாரியனாக தெரிந்து கொண்டபடினால் கர்த்தர் அவனை அபிஷேகத்தினாலே நிரம்பி வழிய செய்தார். நமக்கு இந்த ப புதிய ஏற்பாட்டு காலத்திலே வாழ்ந்து கொண்டிருக்கிற நமக்கு எவ்வளோ அதிகமான அபிஷேகத்தை ஆண்டவர் கொடுக்க வல்லவர் பாருங்க. அப்படித்தான் தலையை எண்ணெயால் அபிஷேகம் பண்ணுகிறார். நாம் ஆண்டவரிடத்தில் அப்படி அபிஷேகம் பண்ணும் பொழுது ஒரு தீர்மா ஒரு பொருத்தனை செய்வோம் பிரியமானவர்களே. ஆண்டவரே என்னை நிரப்பும், அப்பொழுது நான் உமக்காக அந்த காரியத்தை செய்வேன் என்று சொல்வோம். எனக்கு அபிஷேகம் வேண்டும் என்று நான் ஆண்டவரத்தில் வேண்டிக் கொண்ட பொழுது நான் கேட்டேன், ஆண்டவரே எங்கள் என்னுடைய கணவருக்கு என்னுடைய கணவருடைய பெற்றோருக்கெல்லாம் அபிஷேகம் கொடுத்துருக்கிறீர், எனக்கும் அபிஷேகம் தாரும். நான் ஊழியம் செய்வேன்னு ஆண்டவர்கிட்ட சொல்லவே இல்லை. ரொம்ப செல்ஃபிஷாக ஆண்டவர்கிட்ட கேட்டேன். அவங்க நிரம்பி இருக்காங்க, அது மாதிரி என்னையும் நிரப்பணும். அவ்வளோதான் என்னால் அந்த நாட்களில் கேட்க தெரிந்தது. ஆனால் தாவீதை பாருங்க, சங்கீதம் ஐம்பத்தி ஒன்று பன்னிரெண்டில் சொல்லுகிறான். பன்னிரெண்டு பதிமூன்று வாஸ் ப பன்னிரெண்டு பதிமூன்று வசனங்களை வாசிமா.
உமது இரட்சணியத்தின் சந்தோஷத்தை திரும்பவும் எனக்கு தந்து உற்சாகமான ஆவி என்னை தாங்கும்படி செய்யும். அப்பொழுது பாதகருக்கு உமது வழியையும் வழிகளை உபதேசிப்பேன், பாவிகள் உம்மிடத்தில் மனந்திரும்புவார்கள்.
தாவீது என்ன சொல்லுகிறான்? ஆண்டவரே என்னை நிரப்பும், அப்பொழுது பாதகருக்கு உமது வழிகளை உபதேசிப்பேன் என்று சொல்லுகிறான். இன்றைக்கும் நீங்கள் ஒவ்வொருவரும் அதை தான் ஆண்டவர்கிட்ட சொல்லணும் பிரியமானவர்களே. நான் உபதேசம் பண்ணுவேன், மற்றவங்களுக்கு என் சாட்சியை சொல்லுவேன், என்னை சுற்றி இருக்கிறவங்களுக்கு ஏசாமியை பற்றி சொல்லுவேன், அவர் நல்லவர் என்று சொல்லுவேன். இயேசுவை அறியாதவர்களுக்கு அவர் எவ்வளோ நல்லவர் என்பதை சொல்லுவேன் என்று சொல்லி என்னை நிரப்பும் என்று கேளுங்க பிரியமானவர்களே. இன்றைக்கு அப்படி நீங்கள் கேட்கும்போது சந்தோஷமாக ஆண்டவர் நிரப்புவார். தாவீதுக்கு அந்த நாட்களிலே அபிஷேகம் என்பது மிகவும் குறைவாக தான் இருந்தது. ஆனாலும் பாருங்க, ஆண்டவரே என்னை நிரப்பும், அப்போ நான் உபதேசிக்கிறேன் என்று சொல்லுகிறான். ஆனால் இந்த நாட்களிலே அபிஷேகத்தை ஊற்றுக்கிற இந்த நாட்களிலே நாம் எவ்வளோ அதிகமாக ஆண்டவர்கிட்ட கேட்கணும்ல. ஆண்டவரே நான் மற்றவர்களுக்கு உம்மை பற்றி சொல்லுவேன், என்னை நிரப்பும் என்று கேளுங்க பிரியமானவர்களே. நான் ஒரு முறை பிகாம் படித்து கொண்டிருந்த பொழுது எனக்கு திடீரென்று திருமண வாய்ப்பு வந்தது. ரெண் பிகாம் செகண்ட் இயர் தான் என்னால் முடிக்க முடிஞ்சது. திருமணமான பிறகு மூணாவது வருஷத்தை கரஸ்பாண்டன்ட் கோர்ஸில் படித்தேன். அப்போது வயிற்றில் என்னுடைய முதல் மகன் இருந்தான். அவ்வளோ பலவீனம், வாந்தி, மயக்கம். ஆனாலும் அந்த கஷ்டத்தின் மத்தியில் படித்தேன். என்னால் முடிந்த வரைக்கும் ப்ரிப்பேர் பண்ணிவிட்டு எங்களுடைய தகப்பனார் சகோதரன் தினகரன் அவர்களிடத்தில் போய் ஜெபிக்க போனேன். அப்போது ஆண்டவர் என்னை பார்த்து சொன்னார், மகளே உனக்கு பிகாம் டிகிரியும் கொடுப்பேன், உன்னை ஊழியத்திலையும் வல்லமையாக பயன்படுத்துவேன். ஆனால் நீ உன்னை எனக்காக ஒப்புக்கொடு என்று சொன்னார். எனக்கு ஒரே ஆச்சரியம், இவ்வளோ பலவீனமாக இருக்கிறோம், நம்ம எப்படி ஊழியம் செய்ய முடியும்? அவர் ஒரு பழமொழியும் கூட சொன்னார். ஆண்டவர் பேசும் பொழுது எப்பொழுதும் ஒரு உதாரணத்தோடு தான் பேசுவார். அவர் சொன்னார், இறைக்கிற கிணறு தான் ஊறும். நீ எவ்வளோ தூரம் எனக்காக ஊழியம் செய்கிறியோ அவ்வளோ அதிகமாக நான் உன்னை நிரப்புவேன், உன்னை பயன்படுத்துவேன் என்று சொன்னார். உடனே நான் கீழ்ப்படிந்து அந்த பலவீன நேரத்திலையும் என்னை ஆண்டவருக்காக ஒப்பு கொடுத்தேன். எனக்கு என்ன வந்தாலும் பரவாயில்ல சுவாமி, நான் உமக்காக ஊழியம் செய்வேன் என்று ஒப்பு கொடுத்தேன். அதன் பிறகு என்னை படிப்படியாக ஆசீர்வதிக்க ஆரம்பித்தார். என்னுடைய பழைய பலவீனம்லாம் இன்னைக்கு எங்கே போச்சுன்னே தெரியல, அவ்வளவாக என்னை பலப்படுத்தி உயர்த்தி வைத்திருக்கிறார். அதே போல் கர்த்தர் உங்களையும் ஆசீர்வதிப்பார். பிரியமானவர்களே, நாம் மற்றவர்களுக்காக ஜெபம் பண்ணும் பொழுது நம்முடைய சிறையிருப்பை ஆண்டவர் திருப்புவார். யோபு தன் சிநேகிதருக்காக வேண்டிக் கொண்டான். அப்பொழுது கர்த்தர் அவன் சிறையிருப்பை மாற்றினார். அவன் இழந்தது எல்லாவற்றையும் ரெண்டத்தனையாக திருப்பி கொண்டான். அப்படி நீங்களும் ஆண்டவருக்காக உங்களை ஒப்பு கொடுங்கள் பிரியமானவர்களே. கர்த்தருக்காக நான் ஊழியம் செய்வேன். இந்த ஆலயத்தில் என்னென்ன வாய்ப்புகள் கொடுக்கப்படுகிறதோ அதையெல்லாம் நீங்கள் பிரயோஜனப்படுத்திக் கொள்ளுங்கள். நான் எப்பொழுதும் இயேசு அழைக்கிறார் பங்காளர்களுக்கு இதை சொல்வதுண்டு. இயேசு அழைக்கிறார் ஊழியத்தில் எவ்வளோ ஜெப கோபுரங்கள் இருக்கிறது, அதில் வாலண்டியர் பண்ணுவதற்கு உங்களை ஒப்பு கொடுங்கள். அப்பொழுது கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பார், உங்கள் பிள்ளைகளை ஆசீர்வதிப்பார் என்று சொல்வதுண்டு. அதுபோல எவ்வளோ பேரை கர்த்தர் இன்றைக்கு எழுப்பி இருக்கிறார், ஆசீர்வதித்து இருக்கிறார். அவங்களுக்கு வீடு இல்லாமல் வேலை இல்லாமல் பிளேட்டோரில் வந்து உழைச்சிருக்காங்க. ஆனால் இன்னைக்கு அவங்களுக்கு வீட்டை கொடுத்திருக்கிறார், காரை கொடுத்திருக்கிறார், பிள்ளைகளை கொடுத்திருக்கிறார், வசதிகளை கொடுத்திருக்கிறார். அவங்க மற்றவங்களை ஆசீர்வதிக்கும்படியாக உழைத்து கொண்டிருக்கிறார்கள். பேயிங் பார்ட்னர்ஸ் எல்லாரையும் ப்ரேயிங் பார்ட்னர்ஸாக ஆண்டவர் மாற்றி கொண்டிருக்கிறார். அதே போல கர்த்தர் உங்களையும் பயன்படுத்துவார். பிரியமானவர்களே, உங்கள் தலையை எண்ணெயால் அபிஷேகம் பண்ணுவார்.
நீங்கள் பார்த்து கொண்டிருப்பது உங்கள் JOYTV. உங்கள் துக்கம் சந்தோஷமாய் மாறும்.